Hello friends, welcome to my channel. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு நைட்டு நடந்த பூஜைங்க. ஒவ்வொரு கிராமத்துக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பழக்க வழக்கங்கள் இருக்கும். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பதி, அதாவது தியானம் செய்யக்கூடிய பதி இருக்குது இல்லைங்களா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா பச்சை மாவு இடிச்சிட்டு போய் வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணி படைச்சி எடுத்துகிட்டு வர, பழம் தேங்காய்லாம் எடுத்துகிட்டு போய் படைச்சி எடுத்துகிட்டு வர்றது வழக்கம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா கோயில் வேலையாகிட்டு இருக்கிறனால சிகப்பில் வந்து பார்த்திங்கன்னா சாமி சிலைகள்லாம் செஞ்சு வச்சு அதுக்கு பூஜை பண்ணி நாங்கள் வந்து பழம் தேங்காய்லாம் எங்களுக்கு படைச்சி கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்திங்கன்னா நம்ம பச்சரிசி மாவு வந்து வீட்டிலேயே வந்து இடித்து எடுத்துகிட்டு போயிடணும். நமக்கு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணுறதுக்கு நாட்டு சர்க்கரை இல்லை சர்க்கரை, அது அவங்கவுங்க விருப்பம், என்ன வேணுமோ வெல்லம் இந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிடணும். எடுத்துகிட்டு போயிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா பாகு காய்ச்சி உருண்டை பிடிக்கிறது இல்லை, பச்சை மாவு படைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பூஜையில் நம்ம ரெ தேங்காய் எடுத்துகிட்டு போவோம் இல்லையா, பழம் தேங்காய் எடுத்துகிட்டு போவோம் இல்லையா, அந்த பழம் தேங்காய் அந்த தேங்காயில் இருக்கக்கூடிய தண்ணி மட்டும் பயன்படுத்தி மாவு பிடிக்கணுங்க. மாவு உருண்டை வந்து நம்ம பிடிக்கணும் படைக்கிறதுக்கு. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ப்ரொசீஜர். அந்த தண்ணி மட்டுமே நம்ம யூஸ் பண்ணி நம்ம வந்து உருண்டை பிடிச்சாகணும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா தோசை மாதிரி ஆயிரும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க நல்லா பக்குவமாக வந்து பார்த்திங்கன்னா மாவு உருண்டை பிடிச்சி வச்சுருவாங்க. இதெல்லாம் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஜாலியாக வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் போய்கிட்டு இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மேரேஜ் ஆகி பதினெட்டு வருஷம் ஆகுது. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் இது பார்க்குறேன். ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அம்மா வீட்டுக்கு போயிடுவோம், இங்கே இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா படைப்பாங்க. ஆனால் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக எல்லாம் செய்கிறதுனால கண்டிப்பாக நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து செஞ்சோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஜாலியாக இருந்துச்சு. நடு காட்டுக்குள்ளே நைட்டு பன்னெண்டு மணிக்கு இந்த பூஜையெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. எல்லாம் வந்து உக்காந்து பார்த்திங்கன்னா லேடிஸ் எல்லாம் ரவுண்டாக உக்காந்து அது ஒரு மாதிரி நல்லா என்ஜாயாக ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா ஹெல்ப் பண்ணி நல்லா பார்த்திங்கன்னா நல்லா வந்து மாவு உருண்டை பிடிச்சி படைச்சாச்சு. பூஜை பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் பூஜை நடந்தது. அந்த டைமில் நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பம்பை சவுண்டுக்கும் அந்த மணி சவுண்டு இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து சாமியாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் காட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நடு காடு சூப்பராக இருந்துச்சு. நல்லா அழகாக நிம்மதியாக மனசுக்கு நிறைவாக எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மனம் உருகி நல்லா வேண்டிக்கிட்டு சாமி கும்பிட்டாங்க. சாமி கும்பிட்ட பிறகு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வச்சு மாவு அந்த அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தீபாராதனை காட்டி படைச்சிட்டு நமக்கு கொடுத்துருவாங்க. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் என்னென்னா, சின்ன குழந்தைங்க மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு முந்நூறு குடும்பம் தான் அதில் கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்க வந்து ஒரு அறுபது எழுபது குழந்தைங்களுக்கு மேலே சின்ன குழந்தைங்க தான். அதாவது அஞ்சு கை குழந்தைங்களும் இருந்தாங்க, அஞ்சு வயசு ஆறு வயசு இது மாதிரி குழந்தைங்க வந்து விளையாடுற குழந்தைங்க நிறையா இருந்தாங்க. ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைங்க கூட அடமே பண்ணவும் இல்லை, அதே மாதிரி தூங்கவும் இல்லைங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜாலியாக அந்த சின்ன குழந்தைங்க முதல்ல வந்து என்ஜாய் பண்ணாங்க. இது வரைக்கும் எவ்வளவோ நம்ம கோயில் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் நிறைய பார்த்துருக்கோம். அங்கேயெல்லாம் கூட நம்ம கை குழந்தைங்கள்லாம் எடுத்துகிட்டு போனால் ரொம்ப அடம் பண்ணி தான் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஆனால் இந்த இடத்துல வந்து அது ஒரு அதிசயம் மாதிரியே இருந்துச்சு. ஒரு குழந்தைங்க கூட அடம் பண்ணி நாங்கள் பார்க்கவே இல்லைங்க. அவங்க பாட்டுக்கு நல்லா ஃப்ரீயாக ப நல்லா விளையாண்டுக்கிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா என்ன ரீசன்னா அங்கே வந்து நல்லா வந்து காடு, காட்டுக்குள்ளே நல்லா காற்று, பக்கத்துலேயே ஒரு ஏரி இருந்துச்சு. சூப்பராக நல்லா சில்லுன்னு காற்று. அதனால் அந்த குழந்தைங்கள்லாம் சூப்பராக வந்து என்ஜாய் பண்ண பண்ணிவிட்டு நல்லா விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பெரியவங்களுக்கும் பார்த்திங்கன்னா நல்லா மன நிறைவாக நாங்கள்லாம் சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து பிரசாதத்தை வாங்கிட்டோம். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வந்து பன்னெண்டு மணிக்கு பூஜை பண்ணி சோறு உண்டியல் சோறுன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கிலோ சாதம் வந்து ஒரே உருண்டையாக உருட்டிடுவாங்க. உருட்டி வச்சு அதை படைச்சிட்டு அந்த நைட்டு பன்னெண்டு மணிக்கு பார்த்திங்கன்னா அது எல்லாத்துக்கும் கறி சாப்பாடு சாப்பாடு அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா கறி சாதம் போட்டாங்க. சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி உண்டியல் உருட்டி அதில் வந்து குழம்பு ஊற்றி சாதமும் கொடுத்து விட்டாங்க. அதோடு வந்து பார்த்திங்கன்னா பூஜையெல்லாம் ஃபினிஷிங் ஆகிடுச்சி. நைட்டு ஒரு மணிக்கு வந்து நாங்கள் வந்து எல்லாருமே கிளம்பிட்டோங்க. இது வந்து புது எக்ஸ்பீரியன்ஸ். உங்கள் ஊரில் வந்து எது மாதிரிலாம் வந்து பொங்கல் ஃபெஸ்டிவல் கொண்டாடுவீங்க அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா வந்து உண்டியல் பாருங்கள், சாதம் எவ்வளோ சாதம் வச்சு நல்லா உண்டியல் உருட்டி எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். இது மாதிரி வந்து ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பழக்க வழக்கங்கள் இருக்குங்க. இது வந்து மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி நைட்டு பன்னெண்டு மணிக்கு நடந்த பூஜை இது. நல்லா ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு நைட்டு ஒரு மணிக்கு சாப்பாடு சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. Thank you friends.